தற்போது நம்மளுடைய சேனலில் முருகனின் அறுபடை வீடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். முதலாம் படை வீடான திருப்பரங்குன்ற முருகனை பற்றியும் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனை பற்றியும் சொல்லியாச்சு. இப்போ மூன்றாம் படை வீடான பழனி முருகனை பற்றி சொல்ல போகிறோம். இங்கு முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். நாரதர் ஞானப்பழத்தை கொண்டு வந்து பார்வதி தேவி கிட்ட கொடுத்தார். முருகனுக்கும் விநாயகருக்கும் கொடுக்க சொல்லுவார். பழத்தை இரண்டாக பிரித்தால் அதன் மகிமை போய்விடும். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் ஞானப்பழம் என்று சொல்லுவாங்க. முருகன் தன்னுடைய வாகனமான மயில் மீது ஏறி உலகத்தை சுற்றி வருவார். விநாயகர் ரொம்ப புத்திசாலித்தனமாக அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன்னு சிவனையும் பார்வதியும் சுற்றி வந்து ஞானப்பழத்தை விநாயகர் பெருமான் வாங்கிடுவார். நாரதர் கொடுத்த ஒரு பழத்தால் அம்மையப்பன் இரண்டு பேர் மீதும் கோவித்து கொண்டு முருகன் பழனியில் வந்து தங்கிடுவார். சிவனும் பார்வதியும் வந்து சமாதானப்படுத்தி ஞானப்பழமான உனக்கு எதுக்கு இன்னொரு பழம்னு என்று சொல்லி சமாதானப்படுத்துவாங்க. பழம் நீ என்பதால் இங்கு இடத்திற்கு பழனி என்கிற பெயர் வந்திருக்கிறது. பழனியில் இருக்கும் முருகன் சிலை போகர் என்கிற முனிவரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த சிலை செய்ய சொன்னது முருகப்பெருமான் தான் சொல்கிறாங்க. பழனியில் தான் முதல் முதலாக பக்தர்கள் அவங்க காவடி எடுத்து அலகு குத்தியும் நேர்த்திக்கடனாக செலுத்துகிறாங்க. அதனால் அது பழனி காவடிக்கு சிறப்பு வாய்ந்ததாகவும் அமைந்துள்ளது. அதுக்கு ஒரு புராண கதை இருக்கிறது. அகத்தியர் அவருடைய இடத்திற்கு சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளையும் எடுத்துட்டு போக நினைத்திருக்கிறார். தன்னுடைய சேவகனான இடும்பன் கிட்ட மலைகளை தூக்கிட்டு வர சொல்லியிருக்கிறார். இடும்பனும் இரு மலைகளையும் தன் தோள் மீது காவடி மாதிரி தூக்கிட்டு போயிருக்காரு. கைலாயத்திலிருந்து கோவித்து கொண்டு வந்த முருகப்பெருமான் சிவகிரி மலை மேல் ஏறி பிறகு இடும்பனால் மலையை தூக்க முடியாமல் போனது. இடும்பனுக்கும் முருகனுக்கும் நடந்த சண்டையில் இடும்பனை அழித்து தன்னுடைய பக்தராக ஏற்றுக்குவார் முருகப்பெருமான். இடும்பன் மாதிரி காவடியை சுமந்து தன்னை யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து முருகனின் அருள் கிடைக்கும். பழனிக்கு பக்தர்களுக்கு காவடி எடுத்துட்டு போகிறாங்க. பழனி மலை திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்து.